கலைத்திடுக,
கலைத்திடுக, கலைத்திடுக.
என்டிஏவை கலைத்திடுக,
என்டிஏவை கலைத்திடுக.
கலைத்திடுக, கலைத்திடுக.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மத்திய Modi அரசாங்கத்தை,
மத்திய Modi அரசாங்கத்தை,
கேடு கெட்ட அரசாங்கத்தை மாணவர் சங்கம் கண்டிக்கின்றோம். தூ தூ மானக்கேடு. பறிக்காதே, பறிக்காதே,
பறிக்காதே, பறிக்காதே,
பறிக்காதே, பறிக்காதே, மத்திய Modi அரசாங்கத்தை. விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. ஒன்றிய கல்வி அமைச்சரே,
கல்வி மீது தனியார் மையத்தை ஊக்குவித்து நீ கல்வியில அவ்வளோ குளறுபடி நடந்துகிட்டு இருக்கு. ஒன்றிய BJP அரசாங்கத்தால் லாபம் ஈட்டும் அளவுக்கு நடத்தக்கூடிய நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி, தேசிய தேர்வு முகாமை நடத்தக்கூடிய நீட் தேர்வு, சியூஇடி, யூஜிசி நெட்டு, இந்த பொது நுழைவுத் தேர்வு என்பது தொடர் குளறுபடி என்பது நடந்துகிட்டு இருக்கு. நீட் தேர்வில் பீகார், குஜராத், உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட வட மாநிலங்களில் இன்னைக்கு வினாத்தாள் கசிஞ்சு பல இடங்களில் மதிப்பெண்ணுக்காக பண மோசடி என்பது பல தேர்வு மையங்களில் நடந்திருக்கு. இது வந்து அந்த தேர்வு மையமும் பயிற்சி மையமும் என்டிஏவும் சேர்ந்த ஒரு கூட்டு களவாணித்தனம் தான் சொல்கிறோம். இது முழுக்க முழுக்க இந்த கல்வியை வச்சு வணிக மையம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு போக்கு தான் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. உடனடியாக இன்னைக்கு பணம் சம்பாதிக்கக்கூடிய இந்த கோச்சிங் சென்டர்ஸ்லாம் இழுத்து மூடிட்டு நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும். இந்த தேசிய தேர்வு முகாமைன்னு சொல்லக்கூடிய என்டிஏவை முழுமையாக கலைத்திட வேண்டும் என்ற கோரிக்கை வலியுறுத்தி கல்வி மாநில பட்டியலுக்கு வர வேண்டும். அதே போல பிஹெச்டிக்கு வந்து கம்பல்சன் வந்து யூஜிசி நெட்டுன்னு சொல்றாங்க, அதை உடனடியாக அது கைவிட வேண்டும் என்ப கோரிக்கை வலியுறுத்தி மிக முக்கியமாக இந்த ஒட்டுமொத்த குளறுபடிக்கும் காரணமான ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் பதவி விலக வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இந்த போராட்டம் என்பது நடத்தி வருகிறோம்.